ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கோங்க. Welcome back to my channel Chennai ponnu in USA. கண்டிப்பாக வந்து என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ எண்டு வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு கன்சிடர் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாகவே எங்களோட ஃப்ளாரிடா ட்ரிப்பை பற்றி தான் இருக்க போது. நாங்கள் போன வருஷம் டிசம்பரில் போன ட்ரிப்பு டீட்டெயில்ஸ் இது. என்னடா இப்போ ரிலீஸ் பண்ணுறேன்னு பார்க்காதீங்க. கண்டிப்பாக எனக்கு இவ்வளோ நாள் ஆச்சு. ஏன்னா நான் புதுசாக இருக்கிறதுனால கொஞ்சம் வேக வேகமாக வந்து மற்ற விலாக்ஸ்லாம் நான் வந்து எடிட் பண்ணி உங்களுக்கு கண்டிப்பாக வந்து போட ட்ரை பண்ணுறேன். 2 நாள் போயிட்டு ஒரு நாள் நாங்கள் அங்கே அந்த ஹோட்டல்லே சில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மறுநாள் வந்து கிளம்பி நாங்கள் வந்து மயாமி போனோம். மயாமியில் தான் எங்களுக்கு ரிட்டர்ன் ஃப்ளைட் வந்து ஆஸ்டினுக்கு இருந்துச்சு. ஸோ மயாமியில் நாங்கள் போகிற அன்றைக்கி பார்த்திங்கன்னா சரியான மழை. அந்த மழையோட டீட்டெயில்ஸ் பாருங்களேன். நம்ம கிளம்பும் போதே ஒரு வார்னிங் விடும். அது என்னன்னு நீங்களே கேளுங்க.
நாட்டில் ஒரு வெக்கேஷன்னால ஒரு பிரச்சனையா?
Your route may be affected by coastal flood warning.
என்ன Karthi?
இன்னும் ஆரம்பிக்கவே இல்லைங்க. அதுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு வார்னிங் வந்தோடனே சரி நான் கூட சாதாரணமாக நினச்சேன். பட் ஆனால் போக போக எப்படி இருக்குங்கிறது இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கே புரியும். ஒர்லாண்டோலேருந்து மயாமி வந்து கிட்டத்தட்ட ஒரு 3.5 மணி நேரம் டிரைவுங்க. நாங்கள் வந்து லஞ்ச் வந்து அந்த ஜஸ்ட் சாலட்டில் சாப்பிட்டுட்டு பசங்களுக்கு ஆஸ் யூஷுவல் கிச்சடி ஏதோ ஒன்று ஊட்டி விட்டுட்டு நாங்கள் வந்து மத்தியானத்துக்கு மேலே தான் கிளம்புனோம். ஆக்சுவலி நாங்கள் அங்கே போய் சேர்கிறதுக்கு சாயந்தரத்துக்குள்ளே ஆயிடுச்சு. ஆனால் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சரியான காற்று, பயங்கர காற்றுங்க. நான் கூட என்னவோ சூறாவளி தான் வந்துருச்சு போல் அப்படின்னு நினச்சி ரொம்ப பயந்துட்டேன். காரெல்லாம் ஆட ஆரம்பிச்சிருச்சு அப்படியே. அப்புறம் அந்த நாங்கள் ஸ்டே பண்ணது பார்த்திங்கன்னா ட்ரம்ப் இன்டர்நேஷ்னல் ஹோட்டல். ஸோ அந்த ட்ரம்ப் இன்டர்நேஷ்னல் ஹோட்டலோட எக்ஸ்பீரியன்ஸு, அந்த ரூம் எல்லாமே நான் வந்து இந்த வீடியோவிலே கண்டிப்பாக வந்து பின்னாடி டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன் உங்களுக்கு. பட் லஞ்சு சாப்பிட்டுட்டு மத்தியானமாக வந்து என் பசங்க 2 பேரும் தூங்கிட்டாங்க. ஸோ அதனால் எங்களுக்கு கொஞ்சம் ட்ரைவ் வந்து ஸ்மூத்தாக தான் போச்சு. அண்ட் ரூட் பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் அங்கங்கே சுற்றி விட்டு தான் கூட்டு வந்துச்சு. ஏன்னா மழைனால வெள்ளத்தினாலையா என்னன்னு தெரியல. பட் அந்த டீட்டூர் நிறைய இருந்துச்சு எங்களுக்கு. அதனால் நாங்கள் வரத்துக்கு வந்து கண்டிப்பாக ஒரு 4:30 மணி 5 மணி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் நாங்கள் அந்த ஹோட்டலை ரீச் பண்ணுறதுக்கு. ஒர்லாண்டோலேருந்து இந்த பீச் கிட்டக்க மயாமி கிட்டக்க வரும்போது வர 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 ரொம்ப சூறாவளியாக ஆகிடுச்சுங்க. இங்கே நிறைய பாம் ட்ரீஸ் இருந்துச்சா, அதெல்லாம் வந்து பயங்கரமாக ஆட ஆரம்பித்தோன்னே எனக்கே உண்மையிலே லைட்டாக அல்லு கிளம்பிருச்சு. என்னடா இது இவ்வளோ அளவு இந்த மாதிரிலாம் நம்ம பார்த்தது இல்லையே, நம்ம கண்டிப்பாக இந்த ஊருக்கு வரணுமா, வேறு இங்கேருந்து வேறு ஃப்ளைட்டு புக் பண்ணிட்டோம், என்ன பண்ணுறதுன்னு தெரியலையேன்னு தான் நான் புலம்பிக்கிட்டே வந்தேன். பாருங்கள் எப்படி காற்றடிக்குது பாருங்கள். நான் இந்த ரூட்டில் போகும்போது தான் என் பையன் வந்து சடனாக என்ன இவ்வளோ சத்தமாக இருக்கே அப்படின்னு எந்திரிச்சான். எந்திரிச்சோன்னே என்னம்மா இப்படி காற்றடிக்குது, நம்ம மேலே அந்த மரம் வந்து விழுந்துற போகுது, ஐயோ வாங்க நம்ம ஓடிடலாம் அப்படின்லாம் புலம்புறான் அவன் தூக்கத்துலேருந்து எந்திரிச்சு. நான் வேறு டெய்லி சும்மா இருறான் அப்படின்னு சொல்லி உக்காந்துட்டு இருந்தேன். எங்களுக்கு இப்போன்னு பார்த்து தான் வண்டியில் ஃபியூவல் வேறு போடணுமா இருந்தது. ஐயோ ஃபியூவல் வேறு கேஸ் ஸ்டேஷன் வேறு பார்க்கணுமே அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டே வந்துட்டு இருந்தேன் நான்.
பட் ஆனால் அதுக்கப்புறம் நல்ல வேளை நாங்கள் இருந்த ஹோட்டலுக்கு ஆப்போசிட்லேயே ஃபியூவல் ஸ்டேஷன் இருந்ததுனால சரி கொஞ்சம் மழையெல்லாம் குறையட்டும் அப்புறமே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் விட்டுட்டோம். அந்த அளவுக்கு அட்லீஸ்ட் மேனேஜ் பண்ண முடியும் அப்படின்ட்டு தான் அந்த ஃபியூவல் ஸ்டேஷனை தேடுறதுக்கு தான் நாங்கள் வந்து இப்படி மாற்றி மாற்றி ரூட் பார்த்துட்டு இருந்தோம். அதில் தான் நிறைய டீட்டூர் ஆயிடுச்சு எங்களுக்கு. எப்போதுமே இந்த மாதிரி ரோட் ட்ரிப் போகும்போது எப்படி இருக்கும்னா, நாங்கள் வந்து நிறைய கையில் பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கி வச்சுருவோம். ஏன்னா அவங்களுக்கு டக்குன்னு பசிக்குது அப்படின்னாக்கா ஏதாவது எடுத்து கொடுக்கறதுக்காக. அதை வந்து நான் முதல்லே பிளான் பண்ணி எடுத்து வச்சுட்டேன் நான். அதனால் எனக்கு அது வந்து கொஞ்சம் பரவாயில்லையாக இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி இந்த ட்ரக் இருந்துச்சுங்க. இந்த ட்ரக்கு எப்படி ஆடுதுன்னு மட்டும் பாருங்களேன் அந்த காற்றுல. நான் வந்து பயந்தே, எங்கள் காரும் ஆக்சுவலி லைட்டாக ஆட ஆரம்பிச்சுது. நான் உண்மையிலேயே பயந்துட்டேன், என்னடா இது இந்த ட்ரக்கே ஆடுதுன்னா நம்ம கார் என்னதுடா, ஐயோ நம்மளை அடிச்சுக்கிட்டு போயிடுமான்ற மாதிரி இருந்துச்சு எங்களுக்கு. சில பார்த்தா அந்த ட்ரக்கும் எங்கள் ஹோட்டலுக்கு தாங்க வந்துச்சு. சரி, இதுதான் இந்த ட்ரம்ப் இன்டர்நேஷ்னல். இங்கே வந்து நாங்கள் ஆக்சுவலாக ஊர்லேயே நாங்கள் புக் பண்ணிட்டோம். இது என்ன அப்படின்னாக்கா, நாங்கள் ஜஸ்ட்டு இந்த ரிசார்ட் மாதிரி இருக்கிற இடத்துல நாங்கள் வந்து என் பையனோட பர்த்டேவை சும்மா நாங்கள் மட்டுமே ஃபேமிலியாக செலிப்ரேட் பண்ணணும், கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணலாம், ஒரு ஸ்டேகேஷன் மாதிரி பண்ணலாம் அப்படின்ட்டு தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம். ஆக்சுவலாக அதுக்கேற்ற மாதிரி இந்த ஹோட்டலில் எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருந்துச்சு. அதுதான் வந்து நான் ரொம்ப பிரமிச்சாக போனேன் நான் உண்மையிலேயே. ஃபஸ்ட்டு இந்த ஹோட்டலுக்கு போனோன்னவே நாங்கள் செக்இன் பண்ணோன்னவே எங்களுக்கு ரூம் அலாட் பண்ணாங்கல்ல, அந்த ரூம்க்கே பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய ஃப்ளோர்ஸ் இருந்துச்சு. இது ஆக்சுவலாக நிறைய அந்த மயாமியில் வந்து அந்த பீச்சை ஒட்டி நிறைய ரெசார்ட்ஸ் வந்து இந்த மாதிரி தான் இருந்துச்சு. ரொம்ப டால் பில்டிங்ஸு, அதுக்கப்புறம் அங்கே வந்து நிறைய நிறைய ஃப்ளோர்ஸு, அதுக்கப்புறம் ஒரு ஒரு ரிசார்ட்லேயும் வந்து ஒரு ஒரு ஸ்விம்மிங் பூலு, ஸ்டே பண்ணி உங்களுக்கு வெக்கேஷன் என்ஜாய் பண்ணுற மாதிரி விஷயங்கள் அதெல்லாம் என்னங்கிறத இந்த வீடியோவில் சொல்கிறேன். எவ்வளோ ஃப்ளோர்ஸ் பாருங்கள். இந்த லிஃப்ட்டில் இவ்வளோ ஃப்ளோர்ஸ் ஏறி நம்ம போகிறதுக்குள்ளேயே வந்து ஆக்சுவலாக ரொம்பவே டயர்ட் ஆகிடுச்சு எங்களுக்கு. ஏன்னா வந்து 4 ஹவர்ஸ் நாங்கள் வந்தது ஒன்று, ப்ளஸ் மழை வேறு, காரை வேறு. ஆனால் காரை வந்து அவங்க வேலையை பார்க்கிங் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் பிரச்சனை இல்லை. இதுதான் நாங்கள் தங்கியிருந்த ரூமுங்க. எங்களுக்கு வந்து ஆக்சுவலாக நான் வந்து கிச்சன் மாதிரி ப்ரிஃபர் பண்ணேன். பட் ஆனால் அவங்க வெறும் அவன் மட்டும்தான் கொடுத்துருந்தாங்க. ஓகே பரவாயில்ல அப்படின்னு விட்டுட்டேன் நான். இது வந்து இந்த பாத்ரூம்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே நீட்டாக இருந்தது. கண்டிப்பாக வந்து ஃப்ளாரிடாவில் வந்து தண்ணி பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக ப்யூராலாம் இருக்காது. கொஞ்சம் அந்த பீச் வாட்டர் அந்த அந்த எஃபெக்ட் தான் இருக்கும். பட் ஆனால் வந்து தண்ணி டீசெண்டாக இருந்துச்சு, நல்லாவும் இருந்துச்சு. இது உள்ளே போனதுமே பார்த்திங்கன்னா என்ட்ரு ஆனோடனே லெஃப்ட் சைடில் வந்து கிச்சன் வேனிட்டி ப்ளஸ் ஃப்ரிட்ஜ் இருந்துச்சு, மினி ஃப்ரிட்ஜ் இருந்தது. அதில் வந்து என்னெல்லாமோ நிறைய ஃபுல்லாக வந்து நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி விஷயங்கள்லாம் வச்சுருந்தாங்க. இது பாட்டில்ஸ்லாம் பாருங்களேன், செம்ம க்யூட்டாக இருந்தது. யாராவது இதை கலெக்ட் பண்ணுவாங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்க வந்து எடுத்துக்கலாம், ஆனால் வந்து சார்ஜ் போடுவாங்க. இதுலேருந்து எது எடுத்தாலுமே நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜ் தான் போடுவாங்க. அதனால் நாங்கள் எதுவுமே எடுக்கலை. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்பேஸு, அதுக்கப்புறம் 2 குவீன் சைஸ் பெட்டு உள்ளது தான் புக் பண்ணியிருந்தோம் நாங்கள். அதுக்கப்புறம் ஒரு சின்ன பிரேக்ஃபாஸ்ட் டேபிள் மாதிரி போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு கவுச் மாதிரி போட்டிருந்தாங்க. இப்போ ஹைலைட்டாக ஒரு விஷயம் வரப்போகுது. என்ன அப்படின்னா இந்த வியூ பாருங்களேன், சூப்பராக இருந்தது. ஆக்சுவலாக இந்த மாதிரி வியூ உள்ள ரூம் வந்து நம்ம புக் பண்ணலாம். நாங்கள் வந்து அந்த மாதிரி புக் பண்ணியிருந்தோம். அதனால் எங்களுக்கு வந்து ரொம்ப அழகாக இருந்தது இந்த வியூ. வியூ இல்லாமல் கூட புக் பண்ணலாம், ஆனால் அது வந்து சீப்பராக கிடச்சிது. இது கொஞ்சம் அந்த இதுக்கு ஏற்ற மாதிரி எக்ஸ்பென்சிவாக இருந்தது, அவ்வளோதான். எக்ஸ்பென்சிவ்னால் ரொம்ப ஜாஸ்தி இல்லை, ஒரு $30-40 வித்தியாசத்தில் தான் இருந்தது. பட் எனக்கு தான் இந்த வியூ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் எடுத்தேன். இதை விட பெட்டர் வியூ ஆப்ஷன்ஸும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இங்கே பாருங்களேன், கீழே நாங்கள் ரிலாக்ஸ் இது பண்ணிவிட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு சரி ஓகே நம்ம இங்கே சில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்தோம். ஏன்னா வெளியே சுற்றி பார்க்குறதுக்கு ஒன்றுமே இல்லை, ஒரே மழை பெஞ்சுது, காற்றடிச்சிட்டு இருந்ததுல. பார்த்தா இங்கே வந்து கீழே ஒரு கேமிங் ரூமே இருந்துச்சுங்க. சூப்பராக இருந்தது. அங்கே பார்த்தீங்க ஒரு ஃப்ளோரில் வந்து ஒரு பகுதியில் வந்து அவங்க வந்து ஆர்கேட் கேம்ஸ் நிறைய வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆப்போசிட்டில் ஜிம் இருந்துச்சு, அதுக்கப்புறம் பூல் இருந்துச்சு, ஸ்பா இருந்தது, எல்லாமே இருந்துச்சு அதே ஹோட்டல்லையே. சரி ரொம்ப நல்லதாக போச்சு, நம்ம பசங்களுக்கு இது பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து இங்கே வந்துட்டோம் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு. ஏன்னா அவங்களுக்கு வந்து 4 மணி நேரம் அவங்க தூங்கி எழுந்திரிச்சு வந்திருக்காங்கல்ல, அவங்க பயங்கர ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க. அவங்கள டயர்டாக்கிறதுக்கு ஏதாவது ஒரு விஷயம் வேண்டாமா? ஆனால் இதில் ஹைலைட் என்னென்னா, இன்னொரு ஒரு ரூமில் வந்து ஒரு ஆர்ட் ரூம் மாதிரி வச்சுருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்கு வந்து அழகாக வந்து அந்த கிறிஸ்மஸ் டெக்கார்ஸ்லாம் பண்ணுறதுக்கு, அதுக்கப்புறம் வந்து அந்த பெயிண்டிங் பண்ணுறது, கலரிங் பண்ணுறதுக்கு எல்லாமே அதுக்கு வந்து அவங்க வச்சுருந்தாங்க. அந்த ரூம் ரொம்ப சூப்பராக இருந்தது. அவங்களே பாப்கார்ன்லாம் கொடுத்தாங்க, ஃப்ரீயாக பாப்கார்ன் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஹாட் சாக்லேட் வேணும்னா நம்மளே போட்டுக்கலாம், அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் இருந்துச்சு. பட் நாங்கள் வெறும் பசங்க வெறும் பாப்கார்ன் தான் சாப்பிட்டாங்க. I think அது கூட ஃபுல்லாக சாப்பிடலன்னு நினைக்கிறேன். நான் பாருங்கள் இங்கே வந்து இந்த டான்ஸ் அவங்க அது வந்து லெஃப்ட்டு ரைட்டுன்னு சொல்லும், அதுக்கேற்ற மாதிரி நம்ம மூவ்மெண்ட் பண்ணணும். இதுதாங்க நான் சொன்ன அந்த கிட்ஸ் ரூமு. இங்கே பாருங்களேன், அந்த கேம்ஸ்லாம் இருந்துச்சு. அங்கே ஒரு பாப்கார்ன் மிஷின் இருக்குது பாருங்கள், அதுலேருந்து அவங்க பாப்கார்ன் வச்சு நம்ம பண்ணி சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இங்கே ஒரு செஸ்ஸு இது மாதிரி வச்சுருந்தாங்க கார்பெட்லேயே, ரொம்ப அழகாக இருந்தது. இந்த ஜெங்கா வச்சுருந்தாங்க, நிறைய கேம்ஸ் இருந்தது, நம்ம எது வேணுமோ விளையாடிக்கலாம். இதுதான் நான் சொன்ன அந்த ஆர்ட்டு சைடு. இங்கே பாருங்கள் எல்லாமே இருக்குது. நம்ம கலரிங் பண்ணலாம், பெயிண்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் அந்த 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 பிக்சர்ஸ் இருக்குல்ல, அதை வச்சு நம்ம ஆர்னமெண்ட்ஸ் பண்ணலாம், கிறிஸ்மஸ் ஆர்னமெண்ட்ஸ் பண்ணலாம், எது வேணால் பண்ணலாம். இதெல்லாம் வந்து பயங்கர எனக்கு நான் எங்கேயுமே நான் எந்த ஹோட்டல், ஒருவேளை ஹோட்டலில் இந்த மாதிரி ரெசார்ட்லலாம் இருக்குமான்னு கூட எனக்கு தெரியல. இதுதான் வந்து நான் ஆக்சுவலாக ஷார்ட்ஸ்க்காக எடுத்தேன் இந்த வீடியோ, அதனால தான் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆங்கிளில் வந்திருக்கு. பட் வியூ நிஜமாலே ஒர்த்துன்னு தான் நான் சொல்லுவேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. அவங்க வந்து அதுக்கப்புறம் நான் மழையெல்லாம் நின்னதுக்கப்புறம் நைட்டில் வந்து பார்த்திங்கன்னா யாரோ வந்து அங்கே ஒரு பெரிய ஸ்க்ரீன் வச்சு அவங்க வந்து அதில் மூவி பார்த்துட்டு இருந்தாங்க. சூப்பராக இருந்ததே அப்படின்னு நினச்சிட்டு நான் தான் ஜாலியாக இருக்குல்ல பீச்சில் உட்காந்து பார்க்குறதுக்கு அப்படின்னு நினச்சேன் நான். பட் நிறைய ஹெலிகாப்டர்ஸ் போயிட்டே இருந்துச்சு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்ஸ்டன்ட் பாட்டுங்க. எங்கே போனாலும் நான் இந்த இன்ஸ்டன்ட் பாட்டை தூக்கிட்டு போயிடுவேன். எதுக்காக அப்படின்னா டக்குன்னு ஒரு சாதமோ ஒரு ரசமோ வச்சு அட்லீஸ்ட் எதுவுமே இல்லைனா தயிரையாவது கிடைக்கும்ல, தயிர் கிடைக்கும், அதை அப்படியே பிசைஞ்சு தயிர் சாதமாக ஊட்டி விட்றதுக்காக மட்டும்தான் எடுத்துகிட்டு போவேன் நான். வந்து அன்றைக்கி பார்த்தீங்கன்னா என் பொண்ணுக்கு ஆக்சுவலாக உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. செம்மையான ஃபீவருங்க அவளுக்கு. அதனால் சரி ஓகே, பக்கத்தில் வந்து ஒரு க்ராசரி ஸ்டோரில் பேபி பொட்டேட்டோஸ் இருந்துச்சு, அதையும் வாங்கி ஒரு 2 தக்காளியை வாங்கி கொத்தமல்லியை ஒரு கட்டு வாங்கி ரசம் வச்சிடலாம் அப்படின்ட்டு தான். இந்த சாதம் பருப்புலாம் வந்து நான் யூஸ்வலாக எடுத்துகிட்டு போயிடுவேன், கொஞ்சம் கொஞ்சம் தானே அப்படின்னு சொல்லிட்டு. கிச்சடிக்கு மட்டும் கிச்சடி மிக்சின்னு எடுத்துகிட்டு போயிடுவேன். பட் இது வந்து ரசம் எப்படி பண்ணுவேன்னா யூஸ்வலாக வந்து கீழ்த்தட்டில் வந்து அந்த தக்காளி அந்த மசாலாலாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே கொத்தமல்லியை போட்டு அப்படியே தாளிப்புலாம் கிடையாதுங்க, அப்படியே போட்டுருவேன். நெய் எப்படியும் எடுத்துகிட்டு போயிடுவேன் இல்லையா, ஸோ அதனால் நெய்யை போட்டு கொடுத்து விட்ருவேன். இப்போ பேபி பொட்டேட்டோஸ்க்கும் அதே மாதிரி தாளிப்புலாம் எடுத்துகிட்டு போயிட்டேன், மிக்ஸ் பண்ணி அதை அப்படியே வந்து தாளித்து விட்ருவேன். அது வந்து சாட்டே மோட்லேயே பண்ணிடுவேன். இது ஆக்சுவலாக இன்ஸ்டன்ட் பாட் வந்து நிஜமாலே ரொம்ப யூஸ்ஃபுல்லுங்க எங்கே போனாலும். அது நான் அதுக்காகவே நான் வந்து சின்னதாக ட்ராவல் சைஸ் பாட் ஒன்று வாங்கினேன். வந்து இந்த ஹோட்டலில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் கிடையாதுங்க, பிரேக்ஃபாஸ்ட் இன்க்ளூடட் இல்லை. அதனால் நாங்கள் என்ன பண்ணோன்னா, நான் வந்து சாட்டே மோடில் தான் என் பசங்களுக்கு ப்ரெட் ஆம்லேட் வந்து இதிலே தான் பண்ணேன். அதுவும் நாங்களும் பண்ணி அதில் தான் சாப்பிட்டோம் நாங்கள். ஏன் அப்படின்னா இது வந்து எல்லா மோடும் இருக்கிறதுனால நம்மளுக்கு ரொம்ப வசதியாக போச்சு. ஈவன் மில்க்கு கூட வந்து ஒரு வேளை அவன் இல்லைன்னா நம்ம இதிலேயே கூட லைட்டாக சூடு பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஃபெசிலிட்டி இந்த இன்ஸ்டன்ட் பாட்டில் இருக்கவும் தான் இதை நான் எங்கே போனாலும் எடுத்துகிட்டு போயிடுவேன். இதுக்காக தான் ஆக்சுவலாக நான் பெரிய பெட்டியே எடுத்துகிட்டு போனேன், இது ஒன்றுத்துக்காக மட்டும்தான். ஏன்னா வெறும் துணிகளுக்காக அவ்வளோ பெரிய பெட்டி ஆக்சுவலாக தேவையில்லை. பட் எடுத்துகிட்டு போனதுக்கு காரணமே அதுதான். நாங்கள் சவுத் வெஸ்ட்டில் போனதுக்கும் காரணம் அதுதான். ஏன் அப்படின்னா இதோட திங்ஸ்லாம் வந்து நம்ம வந்து பெரிய பெட்டியில் வந்து பத்தும், அதனால் அது எடுத்துகிட்டு போகிறது ஒன்று. இன்னொன்று வந்து லக்கேஜ் வந்து சவுத் வெஸ்ட்டில் ஃப்ரீ, அதுக்காக மட்டும்தான் வந்து 2 லக்கேஜ் வரைக்கும் எடுத்துகிட்டு போகலாம். இந்தியாவில் போகிற மாதிரியே 23 kgs வரைக்கும் 2 பெட்டி எடுத்துகிட்டு போகலாம். அதனால தான் சரி ஓகே 2 பெரிய பெட்டி எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு தான் நாங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டோம். இந்த மாதிரி யூஸ்வலாக வந்து சாதமும் ரசமும் வந்து கீழ் தட்லேயும் மேல் தட்லேயுமா நான் வச்சுட்டேன். அதே மாதிரி பொட்டேட்டோவும் வந்து பாயில் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். எல்லாமே வந்து இந்த ப்ரெஷர் குக் மோடில் தான் பாயில் பண்ணேன். பாயில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஜஸ்ட்டு சாட்டே மோடில் வந்து நம்ம எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி ஜஸ்ட்டு மசாலா மட்டும் போட்டு பொட்டேட்டோவை நல்லா ஃப்ரை பண்ணிட்டோம் அப்படின்னா பொட்டேட்டோ ஃப்ரை ரெடி. ஒரு ரசம் மட்டும் வச்சு ஜஸ்ட்டு தக்காளி கொத்தமல்லி அதுக்கப்புறம் இருந்த ஒரு சாம்பார் பொடின்னு நினைக்கிறேன், குழம்பு பொடி அதை வச்சுட்டு தான் நான் வந்து மஞ்சள் பொடி அது ரெண்டுத்தையும் வச்சு தான் நான் மேனேஜ் பண்ணி போட்டு வச்சு ரசம் வச்சேன். ரசம் வச்சுட்டு அதுக்கப்புறம் என் பையனுக்கு வந்து இந்த பொட்டேட்டோ ரைஸ் மாதிரி ஊட்டி விட்டுட்டேன். ஏன்னா எனக்கு அவனுக்கு ரசம் பிடிக்காது.
நிஜமாலே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குமான்னு கூட எனக்கு தெரியல. பட் ஆனால் எனக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருந்துச்சு. நாங்கள் வந்து வெளியிலேருந்து ஏதோ சாலடோ ஏதோ தான் வாங்கி சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் நாங்கள் மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா மயாமியை சுற்றி பார்க்க போனோம். மயாமியை சுற்றி பார்க்குறதுக்கு என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக குழந்தைங்கள கூட்டிகிட்டு கண்டிப்பாக போக வேண்டிய ஒரு ஊர் கிடையாது அது. ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன் நான். ஏன் அப்படின்னா அது வந்து ஆக்சுவலாக பார்ட்டி சிட்டி போல். எனக்கு அது தெரியாது. நான் சும்மா ஜாலியாக இருக்கும், எப்படி இருக்கும், குழந்தைங்க கிட்ஸ் ஃப்ரெண்ட்லி அப்படின்னு தான் நினச்சிட்டு போனேன். ஆக்சுவலாக அது கிடையாது. அது வேகஸ் மாதிரி ஒரு பார்ட்டி ஃப்ரெண்ட்லி ஊர் போல். ஸோ நீங்கள் குழந்தைங்கள கூட்டிகிட்டு போகிறீங்க, அதுவும் என் வயசு குழந்தைங்கள சின்ன பசங்களை மாதிரி கூட்டிகிட்டு போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஊருக்கு போகாதீங்க. அதுக்கு பதிலாக ஃப்ளாரிடாவில் ஆர்லாண்டோ போகலாம். டேம்பா எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது. பட் யாராவது போயிருக்கீங்க, உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள் எனக்கு. நாங்கள் வந்து மயாமியில் வந்து ஒரு ஜெயிண்ட் வீல் மாதிரி ஒரு இடம் இருந்ததுங்க, பீச் ஓரமாக. அந்த இடத்துக்கு தான் நாங்கள் போயிருந்தோம். அங்கே ஒரு பெரிய கண்டோலா ரைட் போனோம். அதுக்கப்புறம் பக்கத்தில் வந்து ஒரு சின்ன மால் மாதிரி ஒரு ஏரியா இருந்தது. அங்கே தான் போய் சும்மா ஜாலியாக சுற்றி பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் போனோம். ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அங்கே பார்ட்டி பண்ணிட்டு இருந்தாங்க.
சரி, இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பீச் ஓரமாக வந்து ஒரு பெரிய ஜெயிண்ட் wheel மாதிரி இருந்துச்சு.
அது ஒரு மாதிரி ரொம்ப கலகலன்னு இருந்துச்சு. பட் ரொம்ப கூட்டமாகவும் இருந்துச்சு அட் the same time.
அதுக்கு பக்கத்தில் வந்து ஒரு ஒரு சின்ன பிளேஸ் இருந்துச்சு, ஒரு ஹேங் அவுட் பிளேஸ் மாதிரி.
இது உள்ளே நுழைஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா கோகோனட் ஐஸ்கிரீம் அப்படின்னு ஒன்று இருந்தது.
அங்கே தான் போயிருந்தோம். இந்த இடம் பேர் எனக்கு ஞாபகம் இல்லை.
இது என்ன நம்ம ஊரில் கொடுக்குற மாதிரி இந்த கொட்டாங்குச்சியில் கொடுத்தாங்க.
கண்டிப்பாக நான் ஞாபகம் வந்ததுன்னா நான் உங்களுக்கு கீழே வந்து நான் போடுறேன்.
அதுதான் இதில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது.
இதில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து போன உடனே இந்த கோகோனட் ஐஸ்கிரீம்னு ஒன்று இருந்ததுங்க.
என்னடா இது அமெரிக்காவில் கொட்டாங்குச்சியில் கொடுக்குறாங்களே அப்படின்ட்டு தான் இருந்துச்சு. எனக்கு ஆச்சரியமாக இருந்தது.
இதுதான் என் கண்ணை பறிச்சுது.
அண்ட் அந்த ஐஸ்கிரீமும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு.
என்னடா அப்படின்னு பார்த்தா.
நாங்கள் எல்லாருமே ஒன்று வாங்கி ஷேர் பண்ணிக்கிட்டோம். அப்படியே நாங்கள் அப்படியே கடை கடையாக நடந்துட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா இவர் வந்து அந்த பேர்ட்ஸை வச்சுட்டு ஒரு ஷோ மாதிரி பண்ணிகிட்டு இருந்தார். ஸோ அவர் வந்து அந்த பேர்ட்ஸை வந்து நம்ம கையில் கொடுப்பாரு. அதை வந்து நம்ம வந்து ஃபோட்டோ எடுத்துக்கலாம். அந்த அவர் என்னெல்லாம் சொல்கிறாரோ அந்த பேர்ட்ஸ் எல்லாம் கேட்கும். அந்த மாதிரி நிறைய பேர்ட்ஸ் இருந்துச்சு. ஆனால் எதுவுமே பறந்து போகல. எனக்கு அது ஒரு புதுசாக இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் கவர் பண்ணேன் நான். இது ஆக்சுவலாக பசங்களுக்கு வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியாக தான் இருந்துச்சு. ஸோ அதனால் இதெல்லாம் வந்து என் பையன் வந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணான். ஆனால் என் பொண்ணு தான் வந்து பேர்ட்ஸை பார்த்து பயந்துட்டா கொஞ்சம் லைட்டாக. அவர் பாருங்களேன், அவர் என்ன சொன்னாலும் எப்படி நிற்குது பாருங்க. அது இது வீடியோ பார்க்கும்போது தான் எனக்கே ஓ இதெல்லாம் நடந்துச்சுல அப்படின்னு இருந்துச்சு எனக்கு. இதுதாங்க அந்த கண்டோலா ரைட் நான் சொன்னேன்ல. ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் மயாமி தெரியாது. ஐ மீன் மயாமியில் ஒரு பகுதி வந்து ஃபுல்லாக நம்ம பார்க்கலாம். ஒரு சைடில் ஹார்பர் இருந்துச்சு. அப்புறம் இன்னொரு சைடில் வந்து அந்த க்ரூஸ் போவாங்கள்ல. ஸோ அந்த க்ரூஸ் போகிறவங்களுக்கு இதுதான் வந்து ஹப்பு மாதிரி. ஸோ அதனால் அந்த க்ரூஸ் ஷிப்லாம் நிறைய பார்க்கலாம். அவ்வளோ இது மேபி நீங்கள் நைட்டில் பார்த்தீங்கன்னா இன்னும் பியூட்டிஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் சாயந்தரமாக போனோம். அதனால் வந்து இதுவே ரொம்ப அழகாக இருந்தது எங்களுக்கு. அந்த பீச் பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த மயாமி அந்த பில்டிங்ஸு, அந்த டால் ஹோட்டல்ஸு, ரிசார்ட்ஸு எல்லாமே தெரிஞ்சுது. ரொம்ப அழகாக இருந்தது இந்த வியூவே.
சரி ஓகே, நாங்கள் வந்து இந்த ரைடு கண்டிப்பாக ஒர்த்து தான். பட் இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நிறைய பப்ஸ் இருந்துச்சு, நிறைய பார்ட்டி ஏரியா இருந்துச்சு. அந்த சைட்லாம் நாங்கள் போவே இல்லை. அப்படியே திரும்பி ரெசார்ட்டுக்கு வந்துட்டோம். ஏன்னா எங்கள் ரெசார்ட்டில் நாங்கள் போய் என்ஜாய் பண்ணணும்னு தான் இருந்தோம். தேங்க்ஃபுல்லி வந்து மறுநாள் வந்து ஆக்சுவலாக ரொம்பவே வந்து வெயில் இருந்துச்சு. ஸோ அதனால் பீச் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. சரி ஓகே, நம்ம எப்படா பீச்சுக்கு போவோம் அப்படின்னு தான் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். நான் வந்து பீச் டவல்லாம் நான் எடுத்துகிட்டே போகலங்க. ஏன் அப்படின்னா அவங்களே தருவாங்க. ஸோ அதனால் அங்கே கீழே அந்த சேர்ஸ் இருக்குல்ல, அந்த சேர்ஸுக்கு பக்கத்தில் வந்து ஒரு நம்ம கேட்டோம் அப்படின்னா ஒரு ஒரு ரெசார்ட்டில் அந்த ரெசார்ட்லேருந்து ஒரு பேண்டு கொடுப்பாங்க. ஸோ அந்த ரெசார்ட்டில் தான் நீங்கள் தங்குறீங்க அப்படி. ஏன்னா பக்கத்தில் பக்கத்தில் நிறைய ரெசார்ட் இருக்கிறதுனால அந்த கன்ஃபியூஷன் இருக்குங்கிறதுனால கீழே போனோடனே ஒரு பேண்டு கொடுப்பாங்க. அந்த பேண்ட் எடுத்துக்கிட்டு நீங்கள் பின்னாடி போய் இந்த ரெசார்ட்டோட திங்ஸ் மட்டும் தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். அதுக்காக தான் அந்த பேண்டு கொடுக்குறாங்க. ஸோ நிறைய சேர்ஸ் இருக்குல்ல, அந்த பீச் சேர்ஸ் வந்து அப்படியே இருக்கும். அது அப்படியே அந்த சாண்டு க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கிறதுக்கு ஒரு மெஷின் வரும். இங்கே பாருங்கள், அந்த கார்பேஜ் இது மாதிரி வருதுல்ல, ஸோ அதை க்ளீன் பண்ணுறதுக்கும் ஒரு மெஷின் மாதிரி வரும். அதுக்கப்புறம் வந்து இந்த கார்பேஜ் டக்கும் அந்த சாண்டில் வந்து அது வாட்டில் வந்து க்ளீன் பண்ணிட்டு போயிடும். அதுக்கப்புறம் இந்த சாண்ட் டாய்ஸும் வந்து அங்கே நிறைய கடை இருக்குங்க. ஸோ $5-10 வந்து அங்கே நிறைய பொம்மைங்க இருக்குது. ஸோ அதை பற்றியும் நம்ம கவலைப்பட வேணாம். நான் எதுவுமே எடுத்துகிட்டு போகல. அண்ட் அந்த ஹோட்டல்லையும் பார்த்திங்கன்னா ஒரு சில ஹோட்டலில் டாய்ஸ் வச்சுருப்பாங்க அவங்களே. ஸோ அதனால் அதுவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் நல்லா பீச்சில் சூப்பராக என்ஜாய் பண்ணோம். என்ஜாய் பண்ணிட்டு நாங்கள் ஃபைனலாக ஊருக்கு கிளம்புற போது நாங்கள் இந்த ஸ்பாட்டுக்கு வந்து இங்கே மியாமி பீச் அப்படின்னு சொல்லி ஒரு போர்டு இருக்கும். அந்த சைன் போர்டு கிட்ட மட்டும் நீங்கள் அதை போட்டிங்கனாலே கூகுள் மேப்ஸில் காட்டும். மியாமி பீச் சைன் போர்டு அப்படின்னு போட்டிங்கனாலே அது இந்த பார்க்குக்கு தான் வந்து காட்டும். இந்த பார்க்கில் அதை வந்து நாங்கள் ஒரு ரீல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அங்கேயே வந்து ஒரு 2-3 ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அந்த ரோட்டில் சும்மா நடந்துட்டு நாங்கள் லஞ்சும் கிராப் பண்ணிவிட்டு அப்படியே நாங்கள் வந்து ஏர்போர்ட்டுக்கு போயிட்டோம். எங்களுக்கு ஃப்ளைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் தான் இருந்துச்சு. ஸோ அதனால் நடுவில் உட்காந்து ஏர்போர்ட்டில் போய் தான் சாப்பிட்டோம் லஞ்சு. நாங்கள் டிஸ்னியில் வந்து நாங்கள் ஒரு ஸ்டாலர் எடுத்துருந்தோம் ரெண்ட்டுக்கு. அதை வந்து மயாமியில் வந்து அவங்க பிக்கப் பண்ணிக்க சொல்லி போட்டுட்டோம். அவங்க வந்து மயாமியில் வந்து தான் ஹோட்டல்லேருந்து பிக்கப் பண்ணாங்க. அது ஒன்று தாங்க எங்களுக்கு ரொம்ப சௌரியமாக போச்சு. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இன்னொரு லாங் வீடியோ, இன்னொரு ஒரு ட்ராவல் vlog தான் வரப்போகுது. பட் ஆனால் அதுவும் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். அது கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேண்டியவங்கக்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம் இல்லையா? அதனால தான். ஓகேங்க, இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.